வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, நம்ம திருச்செந்தூர் பக்கத்தில் தூத்துக்குள்ள வந்துட்டாங்க. வந்து வந்தார் எத்தனை சொல்லுவார். சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
வணக்கம், தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டம் இருவப்புரம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். அண்ணன் வீடியோ ஒரு 1.5 வருஷமாக பார்ப்போம். காரும் வாங்கணும் வாங்கணும் நிறைய இடத்துல பார்த்தோம் வச்சோம். அவங்க வந்து வியாபார நோக்கத்தில் தான் பேசுகிறாங்களே தவிர கஸ்டமர் வாங்கணும் வைக்கணும்னு அவங்களுக்குலாம் விருப்பம் கிடையாது. நிறைய இடம் அலைஞ்சி பார்த்து கடைசி அண்ணன்ட்ட போனால் கரெக்டாக ஒரு நம்பிக்கை அடிப்படையில் எடுத்து கொடுப்பாரு. நாங்கள் எதுவுமே பார்க்கல, இது எடுங்க கரெக்டாக இருக்குன்னு சொல்லி இருக்க எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா அது நல்லா இருக்குமா இது நல்லா இருக்குமான்னு கேட்டோம். இதை எடுங்க உங்கள் ஃபேமிலி யூஸ்க்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு என்ன நினச்சோமோ எதிர்பார்த்தோமோ அதை அண்ணன் சிறப்பாக செஞ்சு கொடுத்தாப்புல.
எத்தனை வருஷம் வீடியோ பாருங்க?
நான் ஒரு 1.5 வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம்.
1.5 வருஷம் பார்க்குறீங்களா? ரைட் ரைட். நல்லா தானே வண்டியா?
வண்டி சூப்பராக இருக்குது. ஓட்டி பார்க்கும்போது நல்ல ஏசி எல்லாமே நல்லா பக்காவாக இருக்குது. இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்ததோட நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்துருங்க.
என்ன மாடல் நீங்கள் எடுத்தது? நீங்கள்
15 மாடல், 2015 மாடல், Single owner.
ஓனர் எத்தனை ஓனர்ண்ணா? Single owner.
ஆமாம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா
இல்லை, இது வந்து கஸ்டமர்கிட்ட நாங்கள் பேசுகிறதோட அண்ணன் தான் அதிகமாக பேசி வரக்கூடிய மக்களுக்கு மனம் மகிழ்ச்சி நிம்மதியாக போகும்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு சிறப்பாக செஞ்சு கொடுக்காப்புல. அண்ணனோட எண்ணங்களும் செயல்பாடுகளும் இன்னும் மென்மேலும் வளரணும்.
ரொம்ப அருமையா இருக்கு. ரைட்ண்ணா ரைட்ண்ணா
தனி சாம்ராஜ்யத்தையும் இங்கே உருவாக்கி வச்சிருக்காப்புல.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ரொம்ப சந்தோஷம்.
சரி.
கிராமம் நிறைய வண்டி எடுத்து போகிறாங்க.